Hi friends, Baakiyalakshumi serial next episode review என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே நம்ம ராதிகா கிட்ட கமலா சொல்கிறாங்க, மாப்பிள்ளை அவங்க குலதெய்வ கோயிலுக்கு போயிருக்காங்களாம், உங்ககிட்ட ஒரு வார்த்தையாச்சும் சொல்லிட்டு போனாரா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே ராதிகா இருந்துட்டு அவரோட குலதெய்வம் ரொம்பவே தூரமாக இருக்கே, அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணிட்டு போகிறாரா, அதுவும் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை, இதுக்கப்புறம் நம்ம இங்கேருந்து என்ன ஒரு பிரயோஜனமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வீடு காலி பண்ணுறவங்கள வர சொல்கிறாங்க. என்ன ராதிகா, நீ மாப்பிள்ளைக்கு ஃபோன் பண்ணி நாக்க பிடுங்குற மாதிரி அவரை கேள்வி கேட்பேன்னு பார்த்தா நீ வீடை காலி பண்ணுறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் இங்கேருந்து என்னம்மா நமக்கு மரியாதை, அவர் வருவார் வருவார்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டு இருந்தாலாம் போதும் அப்படின்னு சொல்லிட்டு மயு நீ போயிட்டு உன்னுடைய திங்ஸ் எல்லாம் எடுத்து வைப்போ, உன் புக்ஸ் எல்லாம் எடுத்து வை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே மயுவுமே கிளம்புறாங்க. இந்த விஷயம் நம்ம பாக்கியாவுக்கு தெரிஞ்சு நம்ம ராதிகாவை மீட் பண்ணி பேச வராங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் எடுத்த முடிவு கரெக்டாக இல்லை, கண்டிப்பாக கோபி வந்து உங்களை தேடி வந்துடுவார், அவர் உடம்பு சரியாகிற வரைக்கும் தான் எங்கள் வீட்டில் இருப்பார், அவர் டெம்பரரியாக தான் இருக்கிறாரு, கண்டிப்பாக உங்களை தேடி வந்துடுவார், நான் வீட்டில் போய் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ ராதிகா கிட்ட பாக்கியா சொல்கிறாங்க. இங்கே ராதிகா இருந்துட்டு ஒவ்வொரு டைமும் அவருக்கு ஏதாச்சும் உடம்பு முடியாமல் போனால் உங்கள் வீட்டுக்கு வந்துடுறாரு, திரும்பவும் அவர் எப்போ வருவார் வருவார்னு சொல்லி நாங்கள் வெயிட் பண்ணி பார்த்தே எங்கள் காலம் முடிஞ்சு போச்சு. நான் ஒரு முடிவு தப்பான முடிவு எடுத்தேன்னா அது கோபியை கல்யாணம் பண்ணது தான், அவரை நான் கல்யாணமே பண்ணியிருக்கக்கூடாது, அவரை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் நான் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாக்கியாவுமே இங்கே பாருங்கள், கண்டிப்பாக அவர் உங்களை தேடி வந்துடுவார், நீங்கள் போகாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே சமயம் நான் உங்கள் பழைய ஃப்ரெண்டாக மட்டும்தான் பேசினே தவிர வேறு எதுவும் எந்த ஒரு எண்ணத்துலையும் நான் பேசலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் ராதிகாவுமே நான் உங்ககிட்ட எத்தனையோ டைம் சண்டை போட்டிருக்கேன், நம்ம வாழ்க்கையில் நிறைய பிரச்சனையும் வந்திருக்கு, ஆனால் நீங்கள் ஒரு டைம் கூட என் கூட சண்டையும் போட்டதில்லை, என்னை விரோதியாகவும் பார்த்ததில்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் முன்ன போல் நீங்கள் இப்போ இல்லைங்க, ரொம்பவே மாறிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம பாக்கியாவும் ஆமாம் நான் ரொம்ப மாறிட்டேன், இப்போ ரொம்ப ஸ்மார்ட் ஆகிட்டேன்ல, ஆமாம் இதுக்கு முன்னாடியுமே கோபியை நான் டிவோர்ஸ் பண்ணுறதுக்கு பின்னாடி தான் நான் இவ்வளவுமே மாறினேன், என் வாழ்க்கை என்னன்னு எனக்கு தெரிய வந்தது, நான் யாருன்னு நானே கண்டுபிடிச்சேன், வெளி உலகமே தெரியாமல் இருந்த எனக்கு இப்போ எல்லாமே தெரியும், தான் சொந்த காலில் நான் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாக்கியா மனசுக்கு பட்டது எல்லாமே பேசிக்கிட்டு இருக்காங்க. ராதிகா இருந்துட்டு இதுக்கப்புறம் உங்களை நான் பார்க்குவேன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல, இதுக்கப்புறம் நான் இந்த சைடும் வரவும் மாட்டேன், கோபி உங்கள் வீட்டில் இருக்கிறதுக்கு தான் விருப்பப்படுறாரு, அவர் சந்தோஷமாக இருக்கட்டும், அவரோட நிம்மதியை நான் கெடுக்கணும்னு விரும்பலை, அவர் இஷ்டத்துக்கு அவர் இருக்கட்டும், நான் இனிமேல் என் பொண்ணோட நிம்மதியாக இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராதிகாவும் கிளம்பிடுறாங்க. இன்னொரு சைடு ஈஸ்வரி அவங்க எல்லாருமே கோவிலுக்கு அவங்க ஊருக்கு போயிட்டு சேர்ந்துடுறாங்க. இங்கே நம்ம கோபிக்கு சாப்பாடு கொண்டு வராங்க. நம்ம ஈஸ்வரிக்கு தெரிஞ்சவங்க அதே ஊராளுங்க. எதுக்குமா உங்களுக்கு கஷ்டம், எதுக்காக சாப்பாடெல்லாம் கொண்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு என்ன கஷ்டம் இருக்க போகுது, நீங்கள் எல்லாம் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்க, நாளைக்கு எல்லாரும் கோவிலில் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. இங்கே ஈஸ்வரி இருந்துட்டு எல்லாருக்குமே சாப்பாடு ஊட்டி விடுறாங்க. நம்ம இனியாவுக்கு, செழியனுக்கு, கோபிக்கு. கோபி வந்து ஆனந்த கண்ணீர் விடுறாரு. அம்மா நீங்கள் ரொம்ப அழகாக தெரியுறீங்கம்மா, 10 வயசு உங்களுக்கு குறைஞ்ச மாதிரியே இருக்குது இப்போ உங்களை பார்க்கவே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆமாடா, இந்த ஊருக்குள்ளே உள்ளே வர வர எனக்கு பழைய ஞாபகம் எல்லாமே திரும்ப வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. அதே சமயம் இந்த ஊருக்கு உன் அப்பா இல்லாமல் வர்றது இதுதான் முதல் டைம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஈஸ்வரி வந்து கண் கலங்குறாங்க. கல்யாணம் ஆன புதுசில் அப்போல்லாம் இந்த காலம் மாதிரி அந்த காலம் இல்லைடா, அப்போல்லாம் கல்யாணம் ஆகிட்டாவே அடுத்த 2 மாதத்துலேயே ஏதாச்சும் விசேஷம் இருக்கா அப்படின்னெல்லாம் சொல்லி கேட்பாங்க. எங்கள் 2 பேருக்கும் கல்யாணம் ஆகிட்டு 6 மாதத்துக்கு மேலாச்சு, ஆனால் எங்களுக்கு குழந்தையே எதுவும் பாக்கியம் கிடைக்கவே இல்லை. 6 மாதத்துக்கு அப்புறம் இல்லாமல் போனதுனால நாங்கள் இந்த கோவிலுக்கு வந்து வேண்டிக்கணும், அடுத்த 10வது மாதத்துலேயே நீ எங்கள் பிறந்துட்ட, என் கையில் உன்னை கொடுத்த ஞாபகம் எனக்கு இப்போவுமே இருக்குது கோபி அப்படின்னு சொல்லி இங்கே ஈஸ்வரி சொல்கிறாங்க. இங்கே நம்ம கோபியுமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. சரிங்கம்மா, நம்ம சாப்பிட்டு ரெஸ்ட் எடுப்போம், காலைல கோவிலுக்கு போகலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தூங்குறாங்க. மறுநாள் காலையில் இங்கே ஈஸ்வரி, இனியா எல்லாருமே அழகாக ரெடி ஆகிட்டு கோவிலுக்கு போகிறாங்க. கோவிலில் ஒரு பூஜை நடந்துக்கிட்டு இருக்கு. இங்கே நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு கோபிக்கிட்ட கேட்குறாங்க, இங்கே பாரு கோபி, இதுக்கப்புறம் நீ என்னை விட்டு எங்கேயும் போகக்கூடாது, உனக்காக தான் நான் இங்கே வேண்டுதலே வச்சேன், நீ எப்பவும் என் கூடவே இருக்கணும், எனக்கு இருக்கிறது ஒரே மகன்டா, நீ எப்பவும் என்னை பிரிஞ்சு போகக்கூடாது, உன் அப்பா தான் என்னை விட்டுட்டு தன்னந்தனியாக போயிட்டாரு, நீயாவது என் கூட இரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது இப்போ எதுக்குமா இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, நான் எப்பவும் உன் கூட தானே இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை கோபி, நீ எனக்கு சத்தியம் பண்ணு, நீ என் கூடவே இருப்பேன், நீ எங்கேயும் போக மாட்டேன்னு சொல்லி சத்தியம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ண வைக்கிறாங்க. எங்கள் கோபி வந்து ஒரு நிமிஷம் யோசிக்கிறாங்க. என்ன கோபி யோசிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி கண் கலங்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. உடனே நம்ம கோபி இருந்துட்டு, இங்கே பாரும்மா, சத்தியமாக உன்னை விட்டுட்டு நான் எங்கேயுமே போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே ஈஸ்வரிக்கு பயங்கர சந்தோஷம், மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, இதுக்கப்புறம் அந்த ராதிகா கிட்ட கோபியை எந்த காரணத்து கொண்டும் போகவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லி மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கே வந்து நம்ம ஈஸ்வரி பண்ணுறது ரொம்பவே மிக மிக பெரிய தப்புன்னே சொல்லலாம். ஏன்னா இங்கே ராதிகா வாழ்க்கையவே இங்கே கோபி அழிச்சிட்டாரு. இப்போ பாக்கியா வந்து கோபியை வந்து எதிர்பார்க்கறதில்ல, அவர் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி. அதுவும் இல்லாமல் அந்த வீட்டில் இருக்கிறது நம்ம பாக்கியாவுக்குமே பிடிக்கல. ராதிகா கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு தான் இங்கே நம்ம பாக்கியாவுமே நினைக்கிறாங்க. ஆனால் கோபி வந்து பாக்கியா கூட சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. என்ன நடக்கும் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம மயு வந்து கோபியை நினச்சிக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனால் அவங்க அம்மா கிட்ட அதை வந்து வெளிக்காட்டிக்கிறதில்ல. மயூக்காக எங்கள் கோபி போயிட்டு பேசினா நல்லாயிருக்கும், மயு கூட இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. Thanks for வாட்சிங்.